Nithyasri hi சொல்லு.
Hi. Hi.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi.
Welcome to Nitheeshsworld.
மருந்துக்கு
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
பேரு தொடு தோட்டம்
தோட்டத்தில். தோட்டம். ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்து நாள் ம் ஆ வெளியே இருக்கோம், வீட்டிலேருந்து வெளியே இருக்கோம்ல.
தனிய தடி
Good girl. இது என்ன பழமா?
மிளகா.
மிளகா பழம். பத்து நாளாக வீட்டில் இல்லாமல் இங்கே பாருங்கள், எல்லா செடி கொடியும் வாடி வதங்கி இந்த மிளகாலாம் பழுத்து போய் பாரும்மா. இதை புரியுதா பாருங்க, கொச்ச கொச்ச கொச்சன்னு எவ்வளோ அழகாக மிளகா பழம் பழுத்து இருக்கு பாருங்க.
மிளகா.
பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
One, two, three,
விட்டு விட்டுட்டாளே, சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செடியிலே மிளகா பழத்தெல்லாம் பார்க்குறேன்.
மா
அது எங்கள் வீட்டு தோட்டத்தில். ம் சூப்பராக இருக்குது. இப்படி எப்பா அது கீழெல்லாம் கூட காய்ச்சிருக்கு நிறையா.
ஒன், டூ,
ம் ஒன் டூ. அம்மா விட்டுட்டாளே மேலே. அப்பா ஒரே டான்ஸ் தான் நம்ம நித்தியஸ்ரீக்கு. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. பறிக்க ஆள் இல்லாமல் எல்லாம் முத்தி போகுது. என்ன பண்ணுறது? ஒரே ஒரு காய் மட்டும். அது பறி நித்யா, முருங்கைக்காய் எங்கே காட்டு? முருங்கைக்காய் எங்கடா?
ஃபோர்.
ம் பறி. கிட்டக்க இருக்குது. நம்ம நித்யா செல்லமே பறிச்சிருவா. ம் இரு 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 இரு. சூப்பர். அது காய் என்ன காய்? ஐயோ போச்சா? அச்சச்ச. சரி போனா போது விடு. தான் நிறைய காய் இருக்கு, பரவாயில்ல. எடுத்து எடுத்து உள்ள வை. ம் கோலாட்டம் ஆடுறாடா, கும்மி அடிக்கிறா, கோலாட்டம் போடுறா. அப்புறம் இதெல்லாம் பறிக்கணும், நாளைக்கு தான் பறிக்கணும். எங்கம்மா முருங்கைக்காய்?
ஆ
முருங்கைக்காய் எங்க? கீழே போட்டியா?
ஆ
ஏம்மா ஒரு காய் அங்கங்கே அஞ்சு ரூபா விற்கிது. நம்மக்கிட்ட நிறைய இருக்கணும்னு அலட்சியமாக போச்சு. மாதுளம் பழம் பூ பாருங்க, அழகாக பூத்துருக்கு. நிறைய அதே மாதிரி காய் காய்ச்சி. நாட்டுக்காய் இது இல்லை? என்ன பழம் இது?
ஆமா சாப்பிட்றேன்.
மாதுளை.
பார்க்கறேன் பார்க்கறேன்.
மாதுளை நிறைய பூத்துருக்கு. இதில் வந்து இவ்வளோ பூ விடக்கூடாது, பறிச்சிடணும். அப்போ தான் காய் வந்து நல்லா திரட்சியாக நல்லா வரும். நிறைய முட்டு பாருங்க.
புக்க புக்க மாறுது.
ம் இந்த பூவை வந்து நம்ம கஷாயம் பண்ணி இல்லை பொடி பண்ணி சாப்பிட்டா வயிற்று வலிக்கு நல்லது.
உக்காந்தாச்சா?
ஆ
காற்று ஜிலி ஜிலுன்னு வருது பாருங்க. தென்னங்கீற்று, அப்படியே நம்ம நெல்லிக்காய் மரம், வேப்ப மரம் எல்லாம் சேர்ந்து அழகாக இருக்கு தோட்டத்தில். நம்ம செல்லக்குட்டியும் உக்காந்துட்டு இருக்கா.
ஆ
என்னம்மா செப்பல் போட்டியா?
கப்பல
ம்
பெருசா
ஆமாம், பெருசாக இருக்கு. பத்து நாள் ஆச்சு தோட்டத்து பக்கம் வந்து.
கருப்போமா
எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு, புல்லெல்லாம் வெட்டி போட்டு கிடக்கு. ஆ கடைக்கு போகலாமா?
கருப்போமா கப்பல
செப்பல் வேணுமா? சரி வாங்கலாம்.
சரி சரி பாபா
கிளியா? நம்ம புதினா பாருங்க, நல்லாவே வளர்ந்து கிடக்கு.
பாபா காக்கா பாபா
எங்க மொட்டு வச்சிருக்கு நிறைய மல்லிகை. இதை பரி நித்யா, நிறைய மொட்டு வச்சிருக்கு பாருங்க. பூத்து பூத்து எல்லாம் கீழே வந்துருக்கு, ஆளே இல்லை. அதனால இதெல்லாம் பூச்சி அரிச்சு போய் கிடக்கு. இதெல்லாம் செடி கொடியெல்லாம் குழந்தைங்க பராமரிக்கிற மாதிரி பராமரிக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். குண்டு மல்லி கம கமன்னு வாசம் வரும். சூப்பர்.
மனமே
செல்லக்குட்டி மீன் பறந்து போயிடுத்து. நம்ம வீட்டில் இருந்த மீன். கொய்யா மரம் காய்க்கவே மாட்டேங்குது. இந்த மரம் ஒரு நாலு வருஷம் ஆகுது, காய்க்க மாட்டேங்குது. இது எதுக்காக ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன், என்ன பண்ணால் இது காய்க்கும்? நல்லா அழகாக நாட்டு செடி இது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஏதாவது உரம் போடணுமா என்னன்னு. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கார்டனுக்கு என்னெல்லாம் உரம் போடுறீங்கன்னு. ம் டிஏபி தான் போட்டுட்ருக்கேன். இயற்கை கிடையாது, செயற்கை உரம் தான். ஏம்மா
சரி
சும்மாவா? கிளி போயிடுதா? சரி போனப்போ சரியா.
ஆ
வெயில் நல்லா அடிச்சுதா, அதான் பெட் அதுக்கு வெயிலில் போட்டிருக்கு நல்லா. அந்த ஏசிலேருந்து தண்ணி உழுந்து உழுந்து ஒரு மாதிரி இருந்ததா, அதான் சூப்பராக வெயிலில் போட்டாச்சு.
சரி
ம் அது ஒரு கம்பு எடுத்து தட்டுமா. ஐயா நிலா குட்டி, நிலா பொண்ணு,
ஆ சொல்லுங்க.
நிலா பாப்பா.
ஆ பாப்பையா
இங்கெல்லாம் ஆமாம் பெருக்கி விடுவோமா?
ஓகே.
எல்லாம் செடி கொடியெல்லாம் வளர்ந்து கிடக்கு. இந்த செடி தான் நல்லா காஞ்சி போச்சு. லெமன் கிராஸ் கட் பண்ணால் வந்துடும். எல்லாமே வல்லாரக்கீரை எல்லாமே போச்சு. ஊருக்கு போயிட்டு வந்ததில் அடித்த வெயிலில் எல்லாம் காலி. என்னம்மா?
தலா ஒன்று
ம் பின்னி ஒன்றுமா? இப்போ தட்டணும். காற்றடிக்குதுல வேப்ப மரம் நல்லா பூத்துருக்கு. தினம் வந்து பூ விழும் இங்கே தான். ஆட்டம் அவளால் ஆடாமல் இருக்கவே முடியல, என்ன பண்ணுறது? செல்லக்குட்டி நிறைய வேப்பம்பூலாம் விழுந்து கிடக்கு.
ஏய்
ஒரு துணி போட்டால் அழகாக விழும் இதுலேயே.
இது இது காரு
ம் கொசு கடிக்குதா இப்பயேவா? எவ்வளோ காற்று அடிக்குது, சூப்பராக இருக்கு காற்று. ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருப்பாங்க வேப்ப மரத்துலேருந்து.
இது காரு
புது காரா? ஏய், நம்ம டாட்டா போவோமா? சரி ஓகே. இன்றைக்கி கண்டென்ட்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கார்டன்லாம் போயிட்டு.
காரு காரு காரு
ம் வாரியூரா? வாரியூர் போமா? சரி ஓகே, பாய்.
பாய்
நான் தோட்டம் அப்டேட் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி.
பாப்பா
பாம்பு இதுலேருந்து போகவும் கிடையாது. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததில் அப்படியே தோட்டம்லாம் காஞ்சி போய் கிடக்கு. அதுதான் ஒரு ரவுண்ட் அப் பண்ணிவிட்டு வந்துருக்கோம். Thank you for வாட்சிங்.
பாத்து
ஐயா பாய்.
பாய்.